எனது சொந்தம் நீயேயானால் எனது சுமைகள் மாறிடும். எனது பலமே நீயேயானால் எனது பயமும் மாறிடும். எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய். வாழ்வு முழுதும் விலகிடாமல் என்னிலே இணைந்தாய்.
ரோமையர் அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அநேகர் உங்களோடு கூட இருக்கலாம். தலைவர்கள், அதிகாரிகள், பணபலம் படைத்தவர்கள். ஆனால் இவர்கள் எல்லோரும் இருந்து செயல்படுத்த முடியாத காரியத்தையும் நம்முடைய ஆண்டவரால் செயல்படுத்த முடியும். இன்றைக்கு இறைவன் சொல்லுகிற வார்த்தை இதுதான், நானே உன் சார்பாக உன் அருகில் இருக்கிறேன் என்று. அவர் நம் அருகில் நிற்கும்போது நமக்கு எதிராக யாரால் செயல்பட முடியும்? எவரால் நமக்கு சதித்திட்டம் தீட்ட முடியும்? அப்படியே அது நடந்தாலும் இறைவனுக்கு முன்பதாக அது செயலற்று போகும், பலமற்று போகும். இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.
உள்ளம் அறிந்திடும். இமைகள் மூடும் ஒலியை கூட உனது உணர்வும் புரிந்திடும். எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய்.